ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் Poornima Senthilkumar. Welcome to cooking my passion Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். இது நான் ஸ்பெஷலாக இடியாப்பத்துக்கு சர்வ் பண்ணுறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணது. இடியாப்பத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ்க்கு கூட இந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு செய்யறதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சிட்டு செய்ய போகிறேன். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பேனில் மண் சட்டியில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மேலும் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். தோல் உரிச்சது சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு கை நிறைய பூண்டு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் 3 டீஸ்பூன் அளவுக்கு திருவண தேங்காய் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது ஒரு 3லேருந்து 4 தக்காளி ரஃப்பாக சாப் பண்ணி நம்ம இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, கல்பாசி, பிரியாணி இலை, அதுக்கப்புறம் நட்சத்திர சோம்பு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துடலாம். இப்போ எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழி 3/4 கிலோ அளவுக்கு இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலா கூட நல்லா கலந்து விட்டுடுங்க. அதுலேருந்து தண்ணி வரட்டும். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா இல்லை கரம் மசாலா இருந்தால் கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தண்ணி வந்து உங்களுக்கு கறி மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். உங்களுக்கு நல்லா திக்காக வேணும்னா தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு நம்ம இது நாட்டுக்கோழிங்கிறதுனால 4 விசில் அளவுக்கு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு நாங்கள் வந்து மெயினாக வந்து இடியாப்பம் வந்து செய்கிறோம். ஸோ இடியாப்பம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கு. இடியாப்பம் செய்கிறதுக்கு எப்போவுமே வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. நாங்கள் இட்லி பாத்திரத்துலேயே இந்த மாதிரி இடியாப்பம் வந்து ஊற்றி வேக வச்சுருவோம்.
இடியாப்ப மாவை வந்து கடையில் வாங்குனது தான். தண்ணி தெளித்து பிசைஞ்சு நம்ம இந்த இடியாப்ப குழாயில் போட்டு இந்த மாதிரி நம்ம இடியாப்பம் புழிஞ்சி சாப்பிட்லாம். சூப்பராக இடியாப்பம் வெந்துருச்சு. இந்த சைடு வந்து குக்கரில் 4 விசில் அடங்கிடுச்சு. விசில் வந்த உடனே ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது, வாசனையும் செம்மையாக இருக்குது. கடைசியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி வந்து நம்ம சேர்த்து சூடாக பரிமாறலாம். கறி வந்து 4 விசிலுக்கே நல்லா வெந்துடும். செக் பண்ணிக்கோங்க. அப்படி தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் ஓப்பன்லேயே கொதிக்க விட்டுருங்க. நம்ம இட்லி தட்டிலேயே இந்த மாதிரி வாழை இலையை வச்சு நம்ம ரவுண்டாக கூட நீங்கள் இடியாப்பம் வந்து பிழிஞ்சிக்கலாம். இந்த குழம்பு ஒயிட் ரைஸ்க்கு கூட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.